Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் Matthew 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரை. பின்பு அவர் வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவர் சீசரோடும் கூட பந்தியிருந்தார்கள். பரிசேயர் அதை கண்டு அவருடைய சீசர்களை நோக்கி, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறதென்னவென்று கேட்டார்கள். இயேசு அதை கேட்டு, பிணையாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதை அல்லாமல் சுகமுள்ளவருக்கு வேண்டியதில்லை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்று சொல்கிறார். இந்த பரிசேயர்கள் இந்த பாவிகளோடு இந்த ஆயக்காரர் இவங்களோடலாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிட மாட்டாங்க. அப்போ இயேசு சீசரோடு போய் அவங்களோட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றத பார்த்து அவங்களுக்கு அது பிடிக்காதனால அது சீசர்கிட்ட அவர் கேட்குறாங்க அந்த பரிசேயர். இதை ஏசப்பா கேட்டு தான் அதுக்கு பதில் கொடுக்குறாரு. பிணையாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியது இல்லாமல் சுகமுள்ளருக்கு வேண்டியதில்லை, பலியே அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். இரக்கம், ஆண்டவர் இறங்குகிறார் நம்ம மேலே, மனதுருக்கம் இரக்கத்தை வைத்திருக்கிறார். நீதிமான்கள் அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்ற அந்த பூமிக்கு அவர் வந்தது நோக்கம் பாவிகளையே, பாவிகள் மனம் திரும்புவதற்காக, பாவிகள் அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் அவர்களை அழைக்க வேண்டும், பாவிகளை அழைக்க வேண்டும், மனம் திரும்பி அவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு தருவதற்கு பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். அவர் இதற்காகவே இந்த பூமிக்கு வந்தார். அவருடைய அழைப்பு இப்படியா இருக்கிறது. ஆண்டவர் அதனால தான் அந்த ஆயக்காரரும் பாவிகளோடும் நம்மையும் சேர்த்திருக்கிறார், நம்மை இணைத்திருக்கிறார், பரிசேயரை இணைத்திருக்கிறார். அவர் நம்ம மேலே இரக்கமுள்ளராக இருக்கிறார். அன்பு, அன்பு நம்ம மேலே ஒவ்வொரு மேலே வைத்த அன்பு, அன்பின் நிமித்தமாக தான் அவர் நம்மேலே இரக்கம் கொண்டு அவர் இந்த பூமிக்கு பாவிகளை மனம் திரும்புவதற்காகவே அழைக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். நாமும் ஆண்டவரை அறியாமல் இருந்தபோது ஆண்டவர் நம்மை தேடி வந்தார். அவர் இரத்தத்தினாலே கழுவி நம்மளை பரிசுத்தப்படுத்தி அவருடைய உன்னதமான வேலைக்கு நம்மளை செய்வதற்கு, அவருடைய ஊழியத்தை செய்வதற்கு நம்மளை ஆண்டவர் அவரே தகுதிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய இரக்கம், நாம் நம்மை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. நாம் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் ஆண்டோட சுத்த கிருபை. அவர் ஒவ்வொருவரையும் அவர் முன்குறித்து தேடி வந்து நம்மளை அழைத்திருக்கிறார். இந்த சிந்தையோடு ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளைக்கே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து நடத்தி வர கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, பிணியாளிகளுக்கு வைத்தியம் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு அல்ல என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. பலியே அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன், நீதிமான்கள் அல்ல, பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்று ஆண்டவரே அப்பா வேத வசனத்திலே நீர் சொன்ன காரியங்களை நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நீர் ஆண்டவரே பாவிகள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவே இந்த பூமிக்கு நீ வந்தீர் ஆண்டவரே, எங்களை நீ அழைத்தீர் ஆண்டவரே. அப்பா நன்றி அப்பா. ஒரு காலத்தில் நாங்களும் பாவிகளாக இருந்த எங்களை பாவ குழிந்து தூக்கி எடுத்து பரிசுத்தப்படுத்தி உன்னதமான உம்முடைய வேலைகளை செய்யும்படியாக அடிமை எங்களை நீ முன்குறித்தீரே, அழைத்தீரே, பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய உன்னதமான வேலை செய்வதற்கு எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு விஷயம் உடைய ரத்தத்தினாலே அப்பா ஒவ்வொருவரையும் கழுவுங்கப்பா, சுத்திக்கிறீங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உடைய பிரசன்னம் இறங்கட்டும். அடிமை மீது ஆண்டவர் பிரசன்னத்தை இறக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அப்பா, எங்களை முற்றிலும் முழுமாக தாழ்த்தி அர்ப்பணிக்க கர்த்தாவே, நாங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே, வெறுமையான பாத்திரம் ஆண்டவரே, அருகதையற்ற பாத்திரம் ஆண்டவரே, நீதிமான்கள் அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா உம்முடைய சமூகத்தில் எங்களை முற்றிலும் முழுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. என்னை நினைவு கூர்ந்து என்னை தேடி வந்தீரே ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரை தேடி வந்தீரே ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நினைத்து நினைத்து நன்றி சொல்லுகிறோம் ஐயா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களை தேடி வந்த தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி அப்பா ஆண்டவரே. இந்த நாள் முழுதும் உடைய கிருபை எங்களை நிரப்ப ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.